ஆனால் நம்ம கன்சல்டிங்கில் நீங்கள் டாடா ஏஸ் வண்டி எடுத்துருக்கிறீங்க, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம் ஜி.
வெளியிலே இதுக்கும் நம்மளோட வண்டிக்கு இல்லை ப்ரைஸு, லோன் ஃபெசிலிட்டி, வண்டியோட குவாலிட்டி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா வண்டி யாராவது வாங்குறவங்களுக்கு அது யூஸாக இருக்கும்.
ம் அதாவது ஜி, இப்போ நான் எ- பல இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேங்க. போய் பார்த்துட்டு வந்த இடத்துலலாம் எங்களுக்கு எதுவுமே மனசுக்கு பிடிக்கலைங்க. பிடிக்காம ரேட் எல்லாம் முன்ன பின்ன ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஒன்று ஒரு அதிகமாக இருந்தாலும் வண்டி கண்டிஷன் சரியில்லைங்க. இவர்கிட்ட வந்து நம்ம பார்த்ததுக்கப்புறம் வண்டி ப்ரைஸும் சரிங்க, வண்டியோட கண்டிஷனும் சரிங்க. மனசுக்கு வந்து பார்த்தோன்னே எதுவுமே பேசலைங்க. பிடிச்சி போயிடுச்சு, டக்குன்னு எடுத்து வச்சுக்கிட்டோங்க. அவர்கிட்ட ராவடி பண்ணி தான் இந்த வண்டியை எடுத்தோம். ஆஹ் அது அவருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அவர்கிட்ட ராவடி பண்ணி தான் இந்த வண்டியை எடுத்தோம். ஆனால் அதுலேயுமே நம்ம நாங்கள் ரொம்ப ரேட்டு குறைச்சோம். அதுக்கு ஜி வந்து கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணார். நாங்கள் எங்கள் ஈக்குவலாக கொ குறைச்சி நாங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கேட்டோமோ அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி எங்களுக்கு நல்லா தான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாருங்க. எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது இந்த வண்டி எடுத்ததில். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. வண்டி கண்டிஷன்லாம் ஓட்டி பார்த்தேங்க, நல்லா அதெல்லாம் ஓட்டி பார்க்க வ- விட்றாங்க. வண்டி சும்மா நம்ம பார்க்க வந்தாலே வண்டி ஓட்டி பார்க்க விட்றாங்க. அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நல்லா தெளிவாக இருக்குங்க வண்டி. வண்டி அப்படியே புதுசாக இருந்துச்சுங்க. நல்ல பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏதாவது நீங்கள் வண்டி யாராவது வாங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா டேரெக்டாக சியோன் வந்துருங்க. வேறு எங்கேயும் போகணும் அவசியம் இல்லை.
நம்மளது லோன் ஃபெசிலிட்டி, இது சப்போர்ட்டு இதெல்லாம் எப்படி இருக்குது, நம்ம கஸ்டமரு கிட்ட இது பண்ணுறது எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு யூஸாக இருக்கும்.
கஸ்டமர்கிட்ட பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, இவங்க மாதிரி பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு க அப்போ நான் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்ததே அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு ஃபோன் கிட்ட வந்துருக்குங்க. அவ்வளோ பேர்த்திட்டே அனுசரித்து அவ்வளோ ஒரு த பொறுமையாக, நமக்கெல்லாம் லைட்டாக ஒரு ரெண்டு மூணு ஃபோன் பேசினா டென்ஷன் ஆயிருங்க. ரொம்ப எல்லாத்தையுமே சாஃப்டாக பேசி கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுறாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் அவங்க லோன் பண்ணி தராங்க. அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது சில வண்டிங்க இருந்தால் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட பண்ணி தராங்க. நீங்கள் டேரெக்டாக வாங்க, சியோன் வந்து பாருங்க. எல்லா வண்டியுமே மனசுக்கு பிடிக்குங்க. எது எடுக்கிறது நமக்கு டவுட்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குங்க வண்டி. வண்டியில் எந்த விதமான குறைகளும் இல்லை. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க உங்களோட வீடியோஸ்லாம். எல்லா வண்டியும் அந்த அளவுக்கு தெளிவாக வச்சிருக்கிறாங்க. இவங்களே எடுத்து வே- சின்ன சின்ன ஏதாவது வேலை இருந்தாலும் அதையும் செஞ்சு நீட்டாக வச்சிருக்கிறாங்க.
ம் ஓகேங்க. இப்போ நீங்கள் எடுத்ததில் சந்தோஷம் உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஜி.
ரொம்ப சந்தோஷம். ம் ஓகே. இன்னும் ரெண்டு மூணு வண்டி வாங்கணும். நீங்கள் எப்போ வண்டி எடுக்கிறதுனாலும் இங்கே தான் வரணும் நீங்கள்.
கண்டிப்பா ஜி, கண்டிப்பா ஜி. நம்ம நண்பர்களுக்கு யாருக்கு வண்டி வேணாலும் நான் கண்டிப்பா சியோனை தான் ரெஃபர் பண்ணுவேன்.
கண்டிப்பாங்க. ம் ஓகே ஜி.
நமக்கு இன்னும் வண்டி எடுக்கணுங்க.
ஆ ஓகே.
அவங்க எடுத்துட்டு போறோம், நல்லபடியா நாங்க வாழ்ந்து இன்னும் ஒரு வண்டி எடுத்துட்டு போறோம்.
ஆ
இந்த இன்னும் ஒரு ரெண்டு மூணு வண்டி ஆகணுங்க.
கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ம் சரி.
ஓகே.